என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, செந்தில் பாலாஜியை காப்பாற்ற எவ்வளவோ போராடி பார்த்துட்டாரு ஸ்டாலின். கடைசியில் அவருக்கு ஆயுள் சிறை அப்படிங்கிறது உறுதியானதாக தெரியுதுங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குங்க. ஏன்னா தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு சகாப்தம் செந்தில் பாலாஜி. தமிழக அரசியல் வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு மிகப்பெரிய விஞ்ஞான ரீதியில் தமிழ்நாட்டு அரசியலை புரட்டி போட்ட மெகா திருடன் செந்தில் பாலாஜி. தமிழ்நாட்டு அரசியல் அப்படிதான் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அப்படியாப்பட்ட மெகா திருடனை தன்னுடைய சுயநல அரசியல் எப்படி கொண்டு போய் சிக்க வச்சிருச்சு பாத்தீங்களா? நமக்கு மேல இங்க யாருமே கிடையாது, ஸ்டாலின் அவர்களே கூட நம்ம கையில தான் இருக்கிறாரு, நம்ம சொல்றதை தான் ஸ்டாலின் கேட்கணும் அப்படின்ற அளவுக்கு செந்தில் பாலாஜிக்கு வந்துட்டு திமுகவில் ஒரு அதிகார திமிர் இருக்கு. இன்றைக்கு செந்தில் பாலாஜி அமைச்சர் இல்லை, ஆனாலும் மதுவிலக்குத்துறை, மின்சாரத்துறையில நடக்கின்ற அத்தனை வேலைகளுக்கும் செந்தில் பாலாஜி சொன்னாதான் அங்க வேலை நடக்கும். அந்த அமைச்சர்கள் லெட்டர் பேடு அமைச்சராக மட்டும்தான் அவங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதனுடைய செயல்பாடுகளை எல்லாம் இன்றைக்கும் செந்தில் பாலாஜி தான் அந்த இரண்டு துறைகளையும் கவனிக்கிறார் என்பதுதான் தகவல். இப்படி செந்தில் பாலாஜிக்கு மு க ஸ்டாலின் கொடுத்து வைத்த அந்த இடம்தான். ஏன்னா அவர் ஒரு பொம்மை, அவரால் எதையும் செய்ய முடியாது. யார் வந்துட்டு நமக்கு நம்பிக்கைக்கு உரியவராக இருக்கிறாங்களோ அவர்களை பயன்படுத்தி கொண்டா மட்டும்தான் இந்த ஆட்சி அப்படிங்கிற அந்த வண்டியை முடிந்த வரைக்கும் ஐந்து ஆண்டுகள் நகர்த்த முடியுங்கிறத மாப்பிள்ளை சார் போட்டு கொடுத்த அந்த ஸ்கெட்சில் ஆட்சியை நகர்த்திட்டு போனாரு ஸ்டாலின். அதுல செந்தில் பாலாஜி அதிகார திமிருல ஆணவ கர்வத்துல கரூர்ல நடந்த நாற்பத்தி ஒரு உயிர்களுக்கு காரணகர்த்தாவா அவர் தான் இருந்திருக்கிறார் அப்படிங்கிற செய்தி மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுக்குது இல்ல? இது அதிகாரப்பூர்வமான செய்தி அப்படின்னா வரும், அதிகாரப்பூர்வமான செய்தியா வரும். எப்ப வரும்? சிபிஐ வந்துட்டு அதற்கான ஆதாரத்தை முழுமையாக எடுத்துட்டாங்க. சிபிஐ வந்துட்டு அதற்கான ஆதாரத்தை முழுமையாக எடுத்துட்டாங்க. இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற திமுகவினுடைய அல்லக்கைகள், அல்லக்கைகளாக செயல்படுகின்ற ஊடகங்கள், பத்திரிகையாளர்கள் என்ற போர்வையில இந்த ஒரு நாதாரி ஒருத்தர் இருக்கான்ல மீசக்காரன், எப்ப பாரு அவனை பிடிச்சி அடிச்சு நாயை இழுத்துட்டு போற மாதிரி ரோட்ல இழுத்துட்டு போயிருக்கணும் அப்படின்னு பேசினவன் மீசக்காரன். ஏன்னா நக்கி நக்கி பொழைச்ச நாதாரி பயலுங்க அவன், நக்கி நக்கி பொழைச்ச நாதாரி பயலவன். திமுக காரங்கிட்ட நக்கி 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 பொழைச்ச நாதாரி பயலவன். யார சொல்றேன்? நான் மீசக்காரனை சொல்றேன். ஆனா இவனுங்க எல்லாம் இன்றைக்கு வரைக்கும் இதை மடைமாற்றம் செய்வதற்கு கரூர்ல நடந்த இந்த நாற்பத்தி ஒரு பேருடைய உயிரிழப்பை மடைமாற்றம் செய்து இந்த சம்பவத்திற்கு ஒட்டுமொத்த காரணமும் விஜய் என்ற ஒரே ஒரு மனிதர் தான். இவராலையும் அவருக்கு கீழே செயல்பட்ட அவருக்கு கீழே செயல்பட்ட ஆதவ் அர்ஜுனு, அந்த புஸ்ஸி ஆனந்த், அப்புறம் அந்த கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன், அப்புறம் இன்னும் நிர்மல் குமார், இவங்க மட்டும்தான் இதுக்கு காரணம், இவங்க தான் திட்டமிட்டு அதை செஞ்சிட்டாங்க அப்படின்னு மடை அப்படி மாத்தி விட்டலாம், நம்ம வந்துட்டு நைஸா இப்படி ஒதுங்கிடலாம், எப்படி ஸ்கெட்ச் போட்டோமோ அதை விட பல மடங்கு இந்த திட்டம் வந்துட்டு வெற்றிகரமா சக்சஸ் ஆயிடுச்சு. கரெக்டா இதை மடைமாற்றி அவங்க பக்கமே திருப்பி விட்டுட்டு நம்ம எஸ்கேப் ஆயிடலாம், தமிழ்நாட்டு அரசியல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய சக்சஸ் நம்மளுது அப்படின்னு திட்டம் போட்டாங்க. திமுகவினுடைய அத்தனை திட்டத்தையும் சிபிஐ வந்துட்டு தவிடுபடியாக்கி இருக்கிறது. இந்த வழக்கினுடைய மிக முக்கிய ஆதாரங்கள் எல்லாமே இன்றைக்கு சிபிஐ கையில கொத்தா சிக்கி இருக்கு. இன்னும் அறுபது நாட்கள் தான் இந்த பத்து ரூபாய்க்கு டைமு. அறுபது நாட்களுக்கு உள்ள ஐயாவை உள்ள அழைச்சாங்கன்னா டெல்லிக்கு திரும்ப அனுப்புவாங்க அப்படிங்கிறதெல்லாம் கேள்விக்குறிதான். ஏன்னா ஒன்று ரெண்டு இல்லை ஒரு மூணு நாலு அப்படின்னா கூட ஏதோ ஒரு ஆயில் ரெண்டு ஆயில் இல்லை ஒரு மூணு ஆயில் போட்டு கூட விடலாம். நாற்பது கொலைக்கு எவ்வளவு ஆயுள் தண்டனை கிடைக்கும் அப்படின்றத அன்பு மக்களே நீங்களே சிந்திச்சு பாருங்க. இது ஒரு சாமானியனுக்கு நடந்தா எத்தனை தண்டனை கிடைக்கும், நீதிமன்றம் எவ்வளவு பெரிய தண்டனையை கொடுக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இதை எப்படி நம்ம இவ்வளவு உறுதியா சொல்ல முடியும் அப்படின்னு சிலருக்கு தோணலாம். பல சாட்சிகள் சிபிஐக்கு சிக்கி இருக்கிறது. அதுல மிக முக்கியமான சாட்சி மருத்துவமனையில உடற்கூறு ஆய்வு செய்த மருத்துவர்கள். உடற்கூறு ஆய்வு செய்த மருத்துவர்களை நேரடியாக மருத்துவமனைக்கு சென்று விசாரணை நடத்தினார் இரண்டு மாதங்களுக்கு முன்பு. அது மிகப்பெரிய பரபரப்பாக அந்த நேரத்தில் பேசப்பட்டது. நம்ம யாரும் மறக்கல, நான் காணொலி வெளியிட்டு இருந்தேன். என்னையா இரண்டு டேபிள் இருக்கு இந்த ஹாஸ்பிட்டல்ல, நான்கு மணி நேரத்துல நாற்பது உடல்களுக்கு போஸ்ட்மார்ட்டம், இரவோடு இரவாக முதலமைச்சர் வராரு, மருத்துவமனைக்குள்ளவே மலர் வளையத்தை வைக்கிறாரு, விடியறதுக்குள்ள அத்தனை பாடிகளும் டிஸ்போஸ் எல்லாமே தீக்கிரையாக்கி இருக்கீங்க. எப்படி நடந்தது, எப்படி இதை செய்ய முடிஞ்சது, எத்தனை உடல்களை எத்தனை மருத்துவர்கள் உடற்கூறு ஆய்வு செய்தீங்க, மொத்த ரிப்போர்ட்டையே கொடுங்கன்னு மருத்துவமனையில போயிட்டு புடுங்கிட்டார். மருத்துவர்கள்லாம் வந்துட்டுங்க, இன்றைக்கு ஒரு டாக்டர் வந்துட்டு எம்பிபிஎஸ் படிச்சு முடிக்கணும்னா எத்தனை கோடின்னு சாமானிய மக்கள் யோசிச்சு பாருங்க. சாமானிய மக்களுக்கு தெரியாது. இப்ப கிராமத்துல இருக்கிற மக்களுக்கு மருத்துவம் படிப்பதற்கு எத்தனை கோடி செலவாகும்னு தெரியாது. இன்றைக்கு ஒரு சாமானிய மருத்துவம் படிச்சுட்டு வெளியே வரணும்னா குறைந்தது ஒரு கோடி ரூபாய் வேணும். ஒரு சாமானிய இன்றைக்கு மருத்துவம் படித்து விட்டு வெளியே வரணும் ஒரு மருத்துவனா அப்படின்னா ஒரு கோடி ரூபாய் வேணும். இப்படி கோடிக்கணக்கான ரூபாய் கொடுத்து மருத்துவம் படித்து விட்டு மருத்துவமனையில பணிபுரிகின்ற மருத்துவர்கள் இந்த திருட்டு திராவிட அயோக்கிய பயலங்களுக்கு பயந்து அவங்க பணியை இழந்து சிறைக்கு போக எவனும் தயாரா இருக்க மாட்டான். சிபிஐ அதிகாரி அது மருத்துவமனையில் விசாரணை செய்த போது மருத்துவர்கள் அத்தனை உண்மைகளையும் கிட்ட வாக்குமூலமாக கொடுத்திருக்காங்க. மொத்த அறிக்கைகளையும் டாக்குமெண்ட் கொடுத்திருக்காங்க. எல்லா உடல்களுக்கும் போஸ்ட்மார்ட்டம் பண்ண கிடையாதுங்க. ஒரு சில உடல் மட்டுமே போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்டிருக்கிறது. மீதி அத்தனை உடலையும் வெள்ளை துணியை போட்டு சுத்தி பொட்டலம் கட்டிட்டாங்க. நைட்டோட நைட்டா நைட்டோட நைட்டா வெள்ளை துணியை போட்டு பொட்டலம் கட்டி வேக வேகமாக உம்ம முதலமைச்சர் கரூருக்கு வரவழைத்து இரவோடு இரவாக மருத்துவமனையிலே மலர் வளையத்தை வைத்து விடுவதற்கு உள்ளாக அவர் சென்னைக்கு போய் உடனடியாக அருணா ஜெகதீசன் தலைமையில ஒரு நபர் ஆணையத்தை இரவோடு இரவாகவே அறிவிக்கிறார். உடனடியாக ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பத்து லட்சம் உதவித்தொகை அறிவித்து விட்டார். அத்தனை உடல்களும் ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரத்துக்கு உள்ளாக எல்லாமே டிஸ்போஸ், எல்லாமே தீக்கிரை ஆயிடுச்சு, எரிச்சிட்டாங்க. எந்த உடலையும் புதைக்க கூட இல்லை. இப்படி இவ்வளவு அவசர அவசரமாக இதை செய்ய சொன்னது யார்? சிபிஐ அதிகாரியினுடைய கேள்வி மருத்துவர்கள் கிட்ட. மேலிடத்திலிருந்து உத்தரவுங்க. யார் அந்த மேலிடம்? தமிழ்நாட்டுக்கு வேணா மேலிடம் பொம்மை முதலமைச்சராக இருக்கலாம். கரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மேலிடம் பத்து ரூபா தாங்க. பத்து ரூபா போட்ட உத்தரவுக்கு கரூர் மாவட்ட நிர்வாகமே கை கட்டி நிக்குது. என்ன ஒரு கொடுமைன்னு பாருங்க. இத்தனைக்கும் காரணம் கள்ளப்பணம், கள்ளப்பணம். எங்க போனாலும் எவன் போய் நின்னாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டானா பத்து ரூபா. அந்த அளவுக்கு பணம் வாரி வழங்கி, யாருடைய பணம்? மக்கள் பணம். பத்து ரூபானா எங்கிருந்து வந்தது பத்து ரூபா? சாமானிய மக்களின் உழைப்பு. திருடி திங்கிற எச்சக்கலை நாய்ங்க, பொறுக்கி பயலுங்க, திருடனங்க கிட்டையும் கொலகாரங்கிட்டையும் கொள்ளக்காரங்கிட்டையும் அயோக பையங்கிட்டையும் ஆட்சியை கொடுத்து அதிகாரத்தை கொடுத்து தனக்கு எதிராக இந்த அரசியல் களத்தில் ஒரு சக்தி வளருதுன்னா அதை நேர்மையாக கருத்தியல் ரீதியாக எதிர்கொண்டு அவர்களை வெற்றி கொள்ள திராணியற்ற கேடுகட்ட திராவிட கும்பல் அப்பாவிகளை நாற்பத்தி ஒரு பேரை கொன்று குவித்து விட்டார்கள் ஒரே இரவுல. இன்றைக்கு நினைத்தால் கூட நம்ம அப்படியே மனசெல்லாம் கலங்கி போகுதுங்க, சத்தியமா சொல்றேன். இந்த நேரத்தில் நினைச்சோன்னா கூட அந்த சம்பவத்தை விஜய் இருபது லட்சம், ஸ்டாலின் பத்து லட்சம், முப்பது லட்சம் கொடுத்துருக்கலாம் அந்த குடும்பத்துக்கு. கணவனை இழந்த மனைவி பக்கத்தில் அது படுக்குமா? மனைவியை இழந்த கணவன் பக்கத்தில் அது படுக்குமா? பிள்ளையை இழந்த தாய்க்கு அந்த முப்பது லட்சம் மட்டுமே போதுமா?
அப்படி என்றால் அந்த முப்பது லட்சம் தான் உயிரின் விலையா? ஒரு மனித உயிருக்கு அந்த முப்பது லட்சம் தான் மதிப்பா? மனிதர்களை இந்த திராவிட அரசியல் பேய்கள் எந்த அளவிற்கு மதிப்பிடுகிறார்கள் என்பதை அன்பு மக்கள் புரிந்து கொள்ளுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது தமிழ்நாட்டு அரசியலில் மிகப்பெரிய அதிர்ச்சி திராவிட கட்சிகளுக்கு இருக்க வேண்டும். அதை மக்கள் கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.